நம்மளோட குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது வந்துட்டு ஒரு புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் வரப்போகுது. ஸோ இந்த சேனலில் வந்துட்டு QUALITY ORGANIC GARDEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கார்டனிங் சம்மந்தமான எந்த கேள்விகளாக இருந்தாலும் சரி, என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் சரி, மேலே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட நான் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீ நம்ம வீட்லேயே ரெடி பண்ண ஈஸியான ஃபர்டிலைசரை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர் தான், ஆனால் எஃபெக்ட் வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும். இது எ கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக நம்ம செடியில் வந்துட்டு பூக்கள் வரும். ஆனால் வந்துட்டு பூக்கள் எல்லாமே பிஞ்சுகளாக மாறவே இல்லை, அது அப்படியே உதிர்ந்து போயிடுது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ரெமெடி தான் இது. காய்கறி செடியில் பூக்கள் விடும்போதே நம்ம இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக கொடுத்தாகணும். அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நான் வந்துட்டு பால் வந்து திரிஞ்சு போச்சு. ஸோ அந்த பாலை ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி வச்சுருந்தேன். அது வந்துட்டு புளிச்ச தயிராகி போச்சு. ஸோ அந்த தயிரோட நான் வந்துட்டு கூட ஆட் பண்ணியிருக்கிறது ஒரு ரெண்டு டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரை டைட்டாக மூடி வச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இதை வந்துட்டு ஒரு ஒரு வாரம் நிழலான இடத்துல வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமான புளிப்பு வாசனை வரும். அதுவும் வந்து பெருங்காயம் தூள் ஸ்மெல்லும் வரும், கூட சேர்ந்து நம்ம அந்த தயிர், புளிச்ச தயிர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லும் வரும். ஸோ இதை வந்துட்டு Poovali ஒரு அஞ்சு லிட்டர் பூவாலியில் எடுத்து ஒரு அரை கப்பு ஊற்றிட்டு எல்லா செடியிலையுமே ஊற்றி விடுங்க. இப்போ இங்கே அவரைக்காய் செடியில் வந்துட்டு பூக்கள் விட்டுருக்கு, ஆனால் பூக்கள் எல்லாமே கீழே கொட்டியிருக்கு. ஸோ அதுக்காக முதல்ல இதை கொடுத்துட்டு அதே மாதிரி வெண்டைக்காய் செடியிலையும் கொடுத்துடலாம். நீங்கள் சப்போஸ் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூணு லிட்டர் ஸ்ப்ரேயோ இல்லை ஒரு லிட்டர் ஸ்ப்ரேலையோ எடுத்துகிட்டு அதை வந்துட்டு ஒரு கால் கப்பு சேர்த்துட்டு கூட சேர்ந்து டைட்டாக மூடி நல்லா ஷஃபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இலை பகுதியில், இலை தண்டு பின்னாடி இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு வரலாம். இதை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ உதிர்ற பிரச்சனை ஸ்டாப் ஆகி நிறைய பிஞ்சுகள் விட ஆரம்பிக்கும். பிஞ்சுகள் எல்லாம் வெடிப்பு விடாமல் நல்ல காய்களை நீங்கள் ஈல்டிங் எடுக்கலாம். சரி, இதில் என்னென்ன சத்துக்கள் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது புளிச்ச தயிர். அந்த புளிச்ச தயிரில் ஒரு ஆசிட் கண்டென்ட் இருக்கும், லாக்டிக் ஆசிட் கண்டென்ட் இருக்கும். அது வந்துட்டு நம்ம செடிகளில் இந்த மாதிரி இலைகள் எல்லாம் உதிர்ந்து வருது இல்லைங்களா, அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு, இலைகள் மஞ்சள் தன்மை இல்லாமல் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்காகவும், வேரழுகல் பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகவும், அதே மாதிரி நிறைய வந்துட்டு இலைகள் புது துளிர்கள் எடுக்கிறதுக்காகவும் இந்த புளித்த தயிர் வந்துட்டு யூஸ் ஆகும். அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூளில் வந்து பூச்சிகள் எதுவும் அண்டாதபடியும் கூட சேர்ந்து இந்த பூ உதிர பிரச்சனை இருக்குது இல்லைங்களா, அதை சென்று சரி பண்ணுறதுக்கும் பெருங்காயத்தூளில் வந்துட்டு பயங்கரமான சத்து இருக்குது. ஸோ இதை ரெகுலராக எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். இதை கொடுக்குற நேரத்தில் நீங்கள் தண்ணி எதுவும் கொடுக்காம இதையே நீங்கள் டைரெக்டாக கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக பூ உதிர்ற பிரச்சனை சரியாகி நிறைய காய்களை நீங்களும் அள்ளலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.